இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மெக்கானிக்கல் மேரியோட செகண்ட் எபிசோட தான் இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்க போறோம். போன எபிசோட பார்த்துட்டு இந்த எபிசோட வரீங்கன்னா கண்டிப்பா இந்த ஒரு சீரிஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். அதனால வீடியோ கலெக்ட் பண்ணிட்டு புதுசா இருந்து பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட ஹைப்புங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்தீங்கன்னா இந்த வீடியோ இன்னும் கொஞ்சம் பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். எனக்கும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் ரெடி பண்ணி அப்லோட் பண்றதுக்கு மோட்டிவேட்டா இருக்கும். ரொம்ப பேசாம டேரக்டா நம்ம இந்த ஒரு கதைக்கு உள்ள போயிடலாம். கதையோட ஆரம்பத்திலேயே அதுக்கப்புறம் பார்ட்டிக்கான ப்ரிப்பரேஷன் எல்லாமே நடந்துட்டு இருக்குமா. அதில் ஒரு பட்லரு நம்ம ஹீரோ கொடுத்திருந்த வேலையை ஒழுங்காக பார்க்காம இருந்ததுனால நம்ம ஹீரோ ஆத்தரு உடனே அந்த பைய பிள்ளைய வேலையை விட்டு தூக்கிடுறான். இதுக்கப்புறம் நீ இங்கே வரவே கூடாதுன்னு. ஏன்னா பொய் சொல்கிறவங்களையும் அதை மறைக்கிறதுக்கு சாக்கு போக்கு சொல்கிறவங்களையும் நம்ம ஹீரோவுக்கு சுத்தமாக பிடிக்காது. இப்படி இருக்கும்போது மேரி ஒரு சாதாரண ஒரு பொண்ணு தான். அவள் யாருங்கிறத மறைச்சி நடிச்சிட்டு இருக்கிறதுனால இது மட்டும் அவனுக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக அவ மேரியை கொன்னுடுவான். இது தெரியாமல் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்கணும். இந்த ஒரு பார்ட்டி அட்டன் பண்றதுக்காக பணக்காரங்க, பொலிட்டீஷியன்ஸ் ஏகப்பட்ட பேர் இந்த இடத்துக்கு வந்திருக்கானுங்க. இந்த இடத்துக்கு நிறைய பேர் வந்திருந்தாலும் சந்தேகப்படுற மாதிரி யாராச்சும் வந்திருக்காங்களான்னு மேரி நோட் பண்ணிக்கிட்டே இருக்கா. இந்த பார்ட்டியை ஹோஸ்ட் பண்றது என்னோட அப்பா தான். ஆனா அவருக்கு பிசினஸ் வேலை வந்ததுனால இதை என் கையில ஒப்படைச்சிட்டு போயிட்டாரு. நான் அவரோட வாரிசா இருக்கிறதுனால இந்த ஒரு பார்ட்டியில எந்த ஒரு குழப்பமும் ஏற்படாம நான் பார்த்துக்கணும். இப்போ நீ எனக்காக ஒரு வேலை பார்க்க வேண்டியது இருக்கு. கிரீன் பெப்பர் இருந்துச்சுன்னா அது மட்டும் தனியாக எடுத்து வச்சிரு. சொன்னாலும் எவனும் கேட்க மாட்டானுங்க. அதனால தான் உன்கிட்ட நான் இதை சொல்றேன். என்ன இவர் இந்த மாதிரி சொல்றாருன்னு மேரி யோசிச்சாலும் நிஜமா நீங்க சொன்னதை நான் கண்டிப்பா செஞ்சிடறேன். இதை கேட்கிற ஆத்தர் சந்தோஷத்துல இருக்கும் போது அந்த இடத்துக்கு இவனோட ஆன்டி ரே வராங்க. எல்லாரும் ஆத்தருக்கு அகைன்ஸ்டா இருக்கிறப்ப இவங்க மட்டும் ஆத்தருக்கு சப்போர்ட்டா இருக்காங்க. அதனாலதான் ஆத்தர் இவங்க கிட்ட மட்டும் ரொம்ப சகஜமா பேசுறான். ஆத்தர் நீ முன்ன மாதிரி கிடையாது, இப்ப கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது, அதுக்கான காரணம் என்னன்னு சொல்ல முடியுமான்னு கேட்கறாங்க. ஏன்னா அவனோட ஆன்ட்டியோட கண் பார்வையில இருந்து எதுவுமே தப்பிக்க முடியாது பாத்துக்க. ஆத்தரும் அவன் கம்பெனியில ரெடி பண்ண மெய்ட் ரோபோட்டான மேரியை பத்தி சொல்றான். இதை கேட்கிற ஆன்ட்டியால கொஞ்சம் கூட நம்பவே முடியல. ஏன்னா எல்லா பொருத்தமும் பக்காவா இருக்கு, பொண்ணா இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. என்ன எங்கேயே நிக்கிற, உனக்கு நிறைய வேலை இருக்கு, அதை போய் பாருன்னு பட்லர் கூட்டிட்டு போயிடுறாரு. மேரி பிளேட்டை தூக்கிட்டு போறதுல இருந்து பூனை குறுக்க வந்தாலும் அதை அழகா கேட்ச் பண்றது வரையும் எல்லாத்தையுமே பிசிறு தட்டாம பண்றதை பார்த்துட்டு கண்டிப்பா இவ ரோபோட்டா தான் இருக்கணும்னு எல்லாருமே நம்பிடுறானுங்க. பரவாயில்லையே, அந்த ரோபோட் பயங்கரமா பேலன்ஸ் பண்ணுது, எல்லாம் டெக்னாலஜி மேடம். அதுக்கப்புறம் இன்னொரு மெய்டு சாப்பாடு எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கும் போது கன்சியூமீட்டர் நேரத்துல நம்ம ஹீரோ என்ன சொன்னானோ அதை அப்படியே செஞ்சிடறா. சந்தேகப்படுற மாதிரி ஒருத்த வேலியை தாண்டறதை பார்த்துட்டு மேரி அவனை நாக் டவுன் பண்ணிடுறா. எனக்கு தெரிஞ்ச வரையும் இவ ஒருத்த மட்டுமே வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, மற்ற இடத்த தேடி பார்க்க போறேன்னு மேரி சொல்றா. மேன்சனுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் சந்தேகப்படுற மாதிரி யாராச்சும் இருக்காங்களான்னு சுத்தி முத்தி பாக்குறா. அப்போ இவளுக்கு பின்னாடி ஆத்தர் தான் இருக்கான்னு அவளுக்கு தெரியாம போயிடுது. ஒரு ஹோஸ்டா இருக்கிறது எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமான்னு ஆத்தர் புலம்பிக்கிட்டு மேரிக்கு முத்தம் கொடுக்கற மாதிரி கிட்ட வந்துடுறான். இந்த ஒரு சுச்சுவேஷன்ல ரோபோட் இருந்தா பிரச்சனை இல்லை, ஆனா அவ தான் ஒரு பொண்ணாச்சே. நீங்க இப்ப நல்லா ரெக்கவரி ஆன மாதிரி தெரியுது, அதனால நான் பார்ட்டிக்கு போய் இருக்கிற வேலை எல்லாத்தையும் பார்க்க போறேன். என்ன அதுக்குள்ள போற, இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தா என்னவான்னு நம்ம ஹீரோ கேக்குறான். இல்ல இப்போதைக்கு எனக்கு கொடுத்திருக்க வேலையை தான் நான் போய் பார்க்க போறேன்னு மேரி சொல்றா.
இங்க இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்தது எல்லாத்தையுமே ஹீரோட ஆன்ட்டி பார்த்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். மேரியை பத்தி இருக்கிற டவுட் அவங்களுக்கு வந்திருந்தாலும் அதை பெருசா அவங்க கண்டுக்கல. ரெண்டு பேரும் கொஞ்சம் க்ளோஸா இருந்திருப்பாங்கல்ல, அப்பையில இருந்து மேரிக்கு ஹார்ட் பீட்டு ரொம்ப வேகமா துடிக்க ஆரம்பிச்சிருச்சு. மேரி இங்க என்ன பண்ணிட்டு இருக்க, வந்திருக்க கெஸ்ட்டுக்கு எல்லாருக்கும் போய் தண்ணி கொடு. ஆனா அவ ஏற்கனவே கொஞ்சம் பதட்டத்துல இருந்ததுனால அவளால சொன்ன வேலையை சரியா செய்ய முடியல. நான் இப்படி பண்ணதுக்கு என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு அவ கொஞ்சமா ரிலாக்ஸ் ஆகலான்னு அந்த இடத்த சுத்தி பார்க்க ஆரம்பிக்கிறா. அப்போ பதருக்கு நடுவுல ஒரு ஹிட்மேனு பாம்பை செட் பண்ணிட்டு சுவிட்சை ஆன் பண்றதுக்காக தயாரா இருக்கிற மாதிரி தெரியுது. மேரி உடனே உள்ள போந்து அவன் கிட்ட இருக்கிற அந்த சுவிட்சை வாங்கி அதை உடச்சு போட்டாரா. அப்புறம் அவனை அடிச்சு போட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோமோன்னு மேரி நினைக்கிறா. ஏன்னா மத்தவங்களோட கண்ணோட்டத்துல இந்த மெய்ட் ரோபோட்டுக்கு மால் ஃபங்க்ஷன் ஆயிடுச்சு, அதனாலதான் இது இந்த மாதிரி பண்ணுதுன்னு நினைச்சுக்கிறானுங்க. ஆத்தர் சரியான நேரத்துல அந்த இடத்துக்கு வந்து மேரி ஒன்றும் தப்பா எதுவும் பண்ணல, அவன் ஒரு ஹிட்மேனு, அவன் என்ன கொல்றதுக்காக பாம்பு வச்சிருந்தான், அதனால அவனை பிடிக்கிறதுக்காக இந்த மாதிரி அடிச்சு போட்டிருக்கா, மத்தபடி ஒண்ணும் இல்லைன்னு நம்ம ஹீரோ தெளிவா சொல்லிடுறான். இதை கேட்கிற பார்ட்டிக்கு வந்தவங்க எல்லாருமே நம்ம மேரியை நல்லா பாராட்டுறாங்க. மறுபடியும் அந்த மெய்ட் ரோபோட்டு அவனை காப்பாத்திடுச்சான்னு இவன் கடுப்பாகிறான். இந்த வாட்டி தான் மிஸ் ஆச்சு, ஆனா அடுத்த வாட்டி கண்டிப்பா மிஸ் ஆகாது ஆத்தர். அதுக்கப்புறம் ஆத்தர் மெய்ட் காஸ்டியூம் இல்லாம வேற காஸ்டியூம் போட்டு வர சொல்லியிருக்கான். அதுல மேரி பாக்குறதுக்கு ரோபோட்டு மாதிரியே தெரியல, ஒரு பொண்ணு மாதிரியே தெரியவும் அவனுக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃபைனலி தனியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு பேசிட்டு இருக்கும் போது, என்ன மன்னிச்சிருங்க, என்னாலதான் இன்னைக்கு பார்ட்டி வந்து கொஞ்சம் சொதப்பிடுச்சுன்னு மேரி சொல்றா. ஆனா நீ இருந்ததுனாலதான் இந்த பார்ட்டி கொஞ்சம் நல்லபடியா முடிஞ்சிச்சுன்னு நம்ம ஹீரோ சொல்றான். ரெண்டு பேரும் நார்மலா பேசிட்டு இருக்கும்போது பேட்டரி கொஞ்சம் லோ ஆன மாதிரி தெரியுது, நான் போய் பேட்டரிக்கு ரீசார்ஜ் பண்ணிட்டு வந்துட்டோமான்னு கேக்குறா. ஆனா ஆத்தரு நீ பாக்குறதுக்கு ஒரு ரியலான பொண்ணு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நெத்தியில முத்தம் கொடுத்தாரான். மேரிக்கு இது ரொம்ப எம்பாரசிங் ஆயிடுது. உடனே அவனை தள்ளி விட்டுட்டு அங்கிருந்து ஓடி போயிடுறா. அவருக்கு மட்டும் உண்மை தெரிஞ்சிச்சு அவர் என்ன பண்ண போறாரோன்னு இவ பயப்பட ஆரம்பிச்சாரா. எதிர்பார்த்ததை விட இது ரொம்ப சீரியஸா போறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு பட்லருக்கு தெரிஞ்சிருது. அதுக்கப்புறம் அடுத்த நாள் வழக்கம் போல் அவளோட ரொட்டீன் ஒர்க்கை பார்க்கறதுக்காக தயாராகிறா. ஆனால் நேற்று நடந்த சம்பவத்துக்கு அப்புறம் எப்படி நான் அந்த முகத்தை வச்சுக்கிட்டு அவரை நான் பார்க்க போறேன்னு இவன் நினைக்கிறா. மேரியை பார்த்த ஆத்தரும் அவளுக்கு குட் மார்னிங் சொல்லும் போது அதுக்கு அவ எந்த ஒரு ரிப்ளையும் பண்ணாததை பார்த்துட்டு, என்னாச்சு மேரி, இன்னைக்குன்னு பார்த்து நீ கொஞ்சம் டிஃப்ரெண்டா பண்ற. மேரியும் பட்லரும் பதட்டப்பட ஆரம்பிச்சாராங்க. நம்ம ஹீரோவுக்கு சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சுன்னு. நேற்று ராத்திரி கொஞ்சம் ஓவராகவே நான் பண்ணிட்டேன் போலன்னு ராத்திரி நினைச்சுக்கிறான். அப்போ ரெண்டு பேரும் நெருங்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அந்த இடத்துல நடக்குது. மேரி உடனே நம்ம ஹீரோ கிட்ட இருந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிடறா. ஏன்னா சின்னதா பிசுறு தட்டினாலும் இவங்க ரெண்டு பேரும் நம்ம ஹீரோ கிட்ட மாட்டிப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு மேரி ஆத்தர் கிட்ட இருந்து விலகி இருக்கிறதுக்கே பாக்குறா. ஆனா ஆத்தர் சும்மா இல்லாம மேரி கிட்ட நெருங்குறதே வேலையா வச்சிருக்கான். இப்படி இருக்கும்போது மேரியால அவளோட வேலையை எப்படி ஒழுங்கா பார்க்க முடியும்? அதுக்கப்புறம் ஹீரோட பட்லர் இதுக்கப்புறம் மேரி உனக்கு வேலை கிடையாது, ஏன்னா நேத்துல இருந்து ஆத்தர் உன் மேல சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டான். இதை ரொம்ப நாளா நம்ம மறைச்சு வச்சுக்கிட்டு இருக்க முடியாது, கண்டிப்பா ஒரு நாள் நம்ம மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேரிக்கு இதுல பெருசா உடன்பாடு இல்லை, எப்படியாச்சும் நம்ம ஹீரோ கூட இருக்கணும் தான் அவளும் நினைக்கிறா. ஆனா கண்டுபிடிச்சிட்டானா கண்டிப்பா ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கவே முடியாது. அதனால தான் நான் ஒரு பிளான் வச்சிருக்கேன்னு பட்லர் சொல்றாரு. மேரியோட அப்கிரேட் வெர்ஷனான மெய்ட் ரோபோட் ஆத்தருக்கு புதுசா வந்த மீட் ரோபோட்டை பார்த்து கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கு. அந்த ரோபோட் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டா இருக்குன்னா பக்கத்துல பறக்கிற ஈய கூட விட்டு வைக்கல. இது மேரியோட அப்கிரேட் வெர்ஷன், முன்ன இருந்ததை விட ரொம்ப பிரமாதமா இருக்கும். அதனால நீங்க எதை பத்தியும் கவலைப்பட தேவையில்ல. முன்ன இருந்ததை விட இது உங்களுக்காக நிறையவே வேலை பார்க்கும். மேரி வீட்டுக்கு கிளம்புறதுக்கு பேக்லாம் பண்ணிடுறான். ஆத்தரு மடியில படுத்து தூங்கும் போது கூட அவனுக்கு அது கொஞ்சம் கூட சாட்டிஸ்ஃபைடா இல்ல. உன்னை கூட்டிட்டு போறதுக்காக கார் வந்துடுச்சு, சீக்கிரம் யங் மாஸ்டர் பாக்குறதுக்குள்ள வண்டியில ஏறிடு, இந்த ட்ரெஸ்ஸை வாஷ் பண்ணி நான் உங்களுக்கு அப்புறமா ரிட்டர்ன் பண்ணிடுறேன்னு மேரி சொல்றா. பரவாயில்ல இருக்கட்டும், அதை நீயே வச்சுக்கலான்னு இவர் சொன்னாலும் ஆனா மேரியோட மனசோ அதை ஏத்துக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா இந்த இடத்துல ஏகப்பட்ட மெமரிஸ் அவளுக்கு இருக்கு. அதை பார்க்கும் போதெல்லாம் அவளுக்கு அது பெயின்ஃபுல்லா தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நான் அவர் கூடயே இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்றா. பட்லரும் கொஞ்சம் ஆறுதலா பேசுறாரு. எல்லாம் கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் நீ நார்மலா உன்னோட வேலையை பார்க்க போயிடலாம், இதை வர நீ பண்ண எல்லா ஹார்ட் ஒர்க்குக்கும் ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்றாரு. அப்போ ஆத்தர் அந்த இடத்துக்கு வந்து ராய் புதுசா ஒரு ரோபோட்டை கொண்டு வந்ததை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப சந்தேகமா இருந்துச்சு, அதனால நீங்க என்ன மறைக்கிறீங்கன்னு மரியாதையை சொல்லிடுங்கன்னு கேட்கறான். உங்களுக்கு எல்லா வேலையும் சரியா பாக்குறதுக்காக ஒரு பர்ஃபெக்டான ரோபோட்டை வந்திருக்கும்னு நான் நம்புறேன். இதுக்கப்புறம் என்னோட உதவி உங்களுக்கு தேவைப்படாது, அதனால நீங்க என்னை பத்தி கவலைப்பட வேணாம். நீ சொல்றது என்னமோ உண்மைதான், அந்த ரோபோட்டு உன்னை விட எல்லாத்துலயும் பர்ஃபெக்டா தான் இருக்கு, ஆனா எனக்கு நீதான் வேணும்னு மனசுக்குள்ள சொன்னாலும் அதை வெளிப்படையா சொல்ல மாட்டான். இதுக்கப்புறம் எத்தனை ரோபோட் வந்தாலும் அது எனக்கு ஏத்த மாதிரி இருக்க போறது கிடையாது. இந்த மாதிரி ஆத்தர் பேசிட்டு இருக்கும் போது அந்த இடத்துக்கு மேரி டூ வருது. வந்தது நம்ம ஹீரோக்கு பக்கத்துல யார் இருக்காங்கன்னு ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு உங்க பக்கத்துல இருக்கிற பர்சனோட டேஞ்சர் லெவல் லெவல் அஞ்சுல இருக்குன்னு சொல்லுது. மேரி ஒன்னுக்கும் மேரி டூக்கும் நடுவுல பயங்கரமான ஃபைட்டு போகுது. ஆனா மேரி டூ தான் அந்த இடத்துல கொஞ்சம் பவர்ஃபுல்லா இருக்கிற மாதிரி தெரியுது. மேரி ஒன்னுக்கு இதாகிடக்கூடாதுன்னு நம்ம ஹீரோ குறுக்க போந்து அந்த அடியை வாங்கிக்கிறான். என்னோட மாஸ்டரை ஹீட் பண்ண உன்னை நான் சும்மா விட மாட்டேன்னு மேரி ஒரே கேக்கு தான். மேரி டூ மொத்தமா காலி ஆயிடுது. ஏ மேரி, உனக்கு எது ஆகல, நீ நல்லா தானே இருக்க, அதை நான் உங்ககிட்ட தான் கேட்கணும் மாஸ்டர். இந்த இடத்துல நம்ம ஹீரோ வந்து மேரி கொஞ்ச நாளாவே டிஃப்ரெண்டா பண்றதுக்கான காரணம் ஒரு வேளை அவ மால் ஃபங்க்ஷன் ஆயிருக்கலாம் போலன்னு நினைச்சுக்கிறான். அதை சரி பண்றதுக்கான செலவு எவ்வளவு ஆனாலும் பரவாயில்ல, அதுக்கான காசை நான் தந்துறேன்னு சொல்றான். மாஸ்டர் எல்லாமே சரி பண்ணியாச்சுன்னு மேரி கொஞ்சம் சமாளிக்கிறா. அப்பானா நீ எப்பயுமே என் கூட இருப்பியான்னு நம்ம ஹீரோ கேட்கும் போது நிச்சயமா நான் உங்க கூடயே இருப்பேன்னு மேரி நினைக்கிறா. மேரி, நான் உன் கூட மறுபடியும் வேலை பார்க்கறத நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. நான் யங் மாஸ்டர் கூட ரொம்ப வருஷமா இருக்கேன், ஆனா அவர் இதுக்கு முன்னாடி சிரிச்சதே கிடையாது. இப்போ அவரு சிரிச்சாரு. இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், அதனால நான் உனக்கு தான் thanks சொல்லணும். இவங்க பேசிட்டு இருக்கும் போது அந்த இடத்துக்கு மேரி டூ வருது, அதுவும் கரண்ட் அப்டேட்ல. இதுக்கப்புறம் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் யங் மாஸ்டரை பாதுகாக்க போறீங்க. ஒரு உண்மையான பொண்ணு ரோபோட்டு மாதிரி நடிச்சாலும் இப்ப இவங்களுக்குள்ள ஒரு ரோபோட்டே தடங்களா வந்திருக்கு. இப்ப ஆத்தரோட மனசுல யார் இடம் பிடிக்க போறாங்க? ஏன்னா இது ஒரு லவ் ட்ரையாங்கிள் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த இடத்துல இந்த எபிசோடு முடியுது. ஸோ கைஸ், இந்த எபிசோடு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ நான் எடுத்திருக்கிறது ஒரு ஆன்கோயிங் சீரிஸா இருக்கிறதுனால வீக்லி ஒரு எபிசோடு தான் ரிலீஸ் ஆகும். அதனால கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Playlist லிங்க் இருக்கு. ஒருவேளை நீங்க இந்த வீடியோவை லேட்டா பாக்குறீங்கன்னா நம்ம சேனல்ல அடுத்தடுத்த வீடியோ வந்திருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால Playlist கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க. நான் உங்களை அடுத்த எபிசோட வந்து பாக்குறேன். Bye, see you, take care, bye, love you all, see you again.